சுகமான ராகங்கள் பேசுகிற இந்த நள்ளிரவில் வந்து நிறைய பேர் ரேடியோ கேட்டுக்கொண்டிருக்கணும்னா அப்படின்னு சொல்லி எங்களோட இணைஞ்சிருக்கிறாங்க. குவைத்தில் இருந்து எங்களோட இணைஞ்சிருந்தார் என் அன்புக்குரிய நண்பர் ஷிஹாப் வந்து வானொலியில் பேசுகிறேன் தாரிக் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப நாளாக பழகின பழக்கம் எங்களுக்குள்ள இருக்குது, ஒரு நல்ல நட்பு. இருந்தாலும் வானொலியில் வந்து அவரை வந்து நாங்கள் பிறந்தநாள் வாழ்த்து சொல்றதுல ஒரு நண்பன் அப்படிங்கிற வகையில் பெருமை அடைஞ்சு கொள்கிறோம். குறிப்பாக வந்து நீண்ட நாளாக பழகின பழக்கங்கள் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை வந்து அவர் கொண்டாடுறாரு. பொலனறுவையை சேர்ந்த ஷிஹாப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் பதினோராம் தேதி இன்றைக்கு புதன்கிழமை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறாரு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்போ வந்து ஃபொரிங்கில் இருக்கிறாரு, குவைத்தில் இருக்கிறாரு. ஸோ நல்லா இருக்கணும், அவங்களோட ஆசைகள் வந்து நிறைவேறணும். ஷாப் டிஜே அப்படி தான் செல்லமாக அவங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து நாங்கள் இந்த ராத்திரி அந்த இரவு நேரத்தில் வந்து இந்த நிலா வெளிச்சத்துலையும் நிறைய பேர் ரேடியோ கேட்டுக்கொண்டிருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து அது போய் சேர்ந்திருக்கும். தொலைவில் இருந்தாலும் தொலைந்து போகாதது நட்பு மட்டுமே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஞாபகப்படுத்தணும். ரொம்ப வாழ்த்துக்கள் ஷியாப், தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. இப்போது நேரம் சரியாக நள்ளிரவு அதிகாலை ஆகி இருக்கிறது. இரண்டு மணி ஒரு நிமிடமாக இருக்கிறது. தொடர்ந்தும் இணைந்து பயணிக்கலாம்.